வாழ்க்கையை மாற்றணும்னு ஆசை இருந்தா ஒரே ஆசை போதாது. உன் மனசு முழுவதும் மாற்றத்துக்கு தயாராயிருக்கணும். மாற்றம் எளிதல்ல. ஆனா மாற்றமில்லாமல் வளர்ச்சி ஒரு நாளும் வராது. முதல்ல உன்னை நீயே ஆய்வு பண்ணு. மாற்றம் உனக்கு ஏன் தேவை? காரணமில்லாத மாற்றம் நாளைக்குள்ளே உடைந்து போயிடும். நீ மாற்றணும்னு நினைக்கிற விஷயங்களை தெளிவா எழுதிக்கோ. குடும்பம், நண்பர்கள், உன் பழக்கங்கள், உன் குணம் எல்லாத்தையும் நேர்மையா ஆய்வு பண்ணு. உன் அடையாளத்தையே மாற்றணும்னா முதல்ல மனதை சுத்தப்படுத்து. மாற்றத்துக்கு பாதை எப்போதும் செம்மையாக இருக்காது. தடைகள் வந்தே வரும். சுற்றத்தார் சந்தேகம் காட்டுவாங்க. ஆனா மனம் தளர்ந்துட்டா முடிவு தள்ளி போயிடும். Chanakya சொன்னார், பலவீனத்தை ஏற்றவன் தோல்வியை வரவேற்கிறவன். அதனால்தான் கேள், நான் என் வாழ்க்கையை எனக்கே கையில எடுக்கத் தயாரா? ஒரே நேரத்தில் எவ்வளவு மாற்றத்தை நீ தாங்க முடியும்? வீடு, வேலை, உறவு எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் மாற்றுறது அறிவு இல்லாத செயல். ஒரு மாற்றம் முடிஞ்ச பிறகுதான் அடுத்த மாற்றத்துக்குள் நுழை. வேகம் மெதுவாயிருந்தாலும் பரவாயில்லை, பின் செல்றதா இல்லைனா அதுதான் வெற்றி. உன் மாற்றம் உனக்காகவே இருக்கணும், மற்றவர்களை கவர்றதுக்காக இல்லை. உன்னை மேம்படுத்துற மாற்றமே உண்மையான ஜெயம். தன்னம்பிக்கை இருந்தா முடிவுகள் தெளிவா வரும். தெளிவு வந்தா திசை தானா சரியாகும். Chanakya நிதி சொல்றது, உன்னக்கே நீ வெண்டுட்டா உலகத்தையே வெல்ல முடியும்.